நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை சுருக்கமாக முடிச்சிடலாம். ஏன்னா நான் ஊரில் வில்லேஜில் இருக்கேன், அங்கே நீளமான வீடியோ போட்டால் அப்லோட் ஆகிறது கஷ்டம். அதுக்காக தான் எம்டி அவர்கள் நாம் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நாலு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பேமெண்ட்டு ஜூன் மாதம் நாலாம் தேதி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக sg four promotion முடித்தவங்களுக்கு இரண்டு நாள் ட்ரிப் இருக்குது கோயம்புத்தூரில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது புதுசாக ஸ்டோர் யாராச்சும் அப்ளை பண்ணுறதுனால நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை நான் ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு இன்னும் ட்ரைனிங் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கும் ட்ரைனிங்கு கோயம்புத்தூரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, இனிமே பிளான் சிஎம்ஓ அல்லது மற்ற பிளான் அப்டேட் பண்ணும்போது இது வரைக்கும் my V three ads ayurvedic capsule கொடுத்துருந்தாங்க. இப்போ அதற்கு பதிலாக மாற்று பொருள் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான நான்கு விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எல்லாருமே கரெக்டாக புரிஞ்சு செயல்படணும். இதற்கு உண்டான விரிவான விளக்கங்களை பற்றி நம்ம நாளைக்கு வீடியோவில் சொல்லலாம். பேமெண்ட்டு தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. ஏன்னா இப்போ இந்தியா முழுவதும் நம்மளுடைய myv three ads company இருக்கிறதுனால இப்போ உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, தெலுங்கானா, அந்த மாதிரி மும்பை ஆகிய பகுதிகளில் நம்ம உறுப்பினர்கள் இருக்கிறதுனால ஜூன் மாதம் நாலாம் தேதி இந்தியா முழுவதும் தேர்தல் முடிஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பேமெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது சார்ந்து இனிமேல் நீங்கள் யாருக்கிட்டையும் எந்த விதமான கொஷினும் கேட்டு நீங்களும் குழப்பமடைய வேண்டாம். காத்திருப்போம். எல்லாருக்கும் நாம் எதிர்பார்த்தபடி நம்மளுடைய பேமெண்ட் கரெக்டாக வந்து சேரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நிறுவனம் அடுத்தடுத்து தொடர்ந்து செயல்படுவதற்குண்டான முயற்சியை எடுத்திருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் அது சார்ந்த விவரங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எம்டி ஃபோரமில் எம்டி வந்து பேசியிருக்காரு. போய் அதை பார்த்து விவரங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.